தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் seeman கலவரத்தை தூண்டும் வகையில் பேசியதாக தொடரப்பட்ட வழக்கு seeman நேரில் ஆஜராவதிலிருந்து விலக்களிக்க மறுக்கப்பட்டுள்ளது. seeman நேரில் ஆஜராவதில் இருந்து விலக்களிக்க முடியாது என்று உயர்நீதிமன்றம் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் seeman கலவரத்தை தூண்டும் வகையில் பேசியதாக தொடரப்பட்ட வழக்கில் seeman நேரில் ஆஜராவதிலிருந்து விலக்களிக்க முடியாது என்று உயர்நீதிமன்றம் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் மகேஸ்வரி. வணக்கம் மகேஸ்வரி, இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
கடந்த 2019ஆம் ஆண்டு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலின் போது நாம் தமிழர் கட்சி வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் செய்த அந்த கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான seeman மறைந்த முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியை இன துரோகி, தேச துரோகி என பேசி வன்முறையை தூண்டியதாக கஞ்சனூர் காவல் நிலையத்தில் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் புகார் ஒன்றை அளிக்கிறார். இந்த புகாரின் அடிப்படையில் பதிவு செய்யப்பட்ட வழக்கு என்பது விக்கிரவாண்டி நீதிமன்றத்தில் விசாரணையில் உள்ளது. இந்த வழக்கில் இருந்து தன்னை விடுவிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்னிறுத்தி seeman தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த மனு இன்றைய தினம் நீதியரசர் சுந்தர்மோகன் அவர்கள் முன்னிலையில் விசாரணைக்கும் எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது சீமானினுடைய பேச்சு வன்முறையை தூண்டியது என்பதற்கான எந்த விதமான ஆதாரமும் இல்லை என seeman தரப்பில் வாதம் என்பது முன்வைக்கப்பட்டது. மேலும் இந்த வழக்கினுடைய விசாரணைக்கு seeman ஆஜராகாததால் அவருக்கு எதிராக பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அதனால் நேரில் ஆஜராவதிலிருந்து விலக்களிக்க வேண்டும் என்ற ஒரு வாதமும் seeman தரப்பில் முன்வைக்கப்பட்டது. இந்த கோரிக்கையை ஏற்க மறுத்த நீதியரசர் பிடிவாரண்டை திரும்ப பெற கோரி விக்கிரவாண்டி நீதிமன்றத்தில் நீங்கள் மனு தாக்கல் செய்யலாம் எனவும் நேரில் ஆஜராவதில் இருந்து விலக்களிக்க முடியாது எனவும் நீதியரசர் தெரிவித்துள்ளார்கள். மேலும் சீமானினுடைய மனுவிற்கு காவல்துறை பதிலளிக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவை தற்போது பிறப்பித்த நீதியரசர் இந்த வழக்கு விசாரணையை பிப்ரவரி 6ஆம் தேதிக்கு தற்போது தள்ளி வைத்துள்ளார்கள். ஜனனி.
மகேஸ்வரி, தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.